மனிஷ் வந்து மு- முதல் குற்றவாளி. ஆனால் நடவடிக்கை உரிய உரிய நடவடிக்கை எடுக்காத நிர்வாகமும் ஒரு விதத்தில் சூரஜோடைய தாக்குதலுக்கு காரணம் தான். IIT இன்ஸ்டியூட் மனிஷை காப்பாற்ற பார்க்குதா எனக்கு தெரியல. IIT இன்ஸ்டியூட் அவங்க தன்னுடைய பேரை காப்பாற்றிக்க பார்க்குறாங்க. குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்ச அப்புறமும் இன்ஸ்டிடியூட்டு அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் ஏதோ கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த கவுன்சிலிங்கும் உருப்படியாக கொடுக்காம இதோட விட்டுட்டாங்க. சூரஜ் அனுமதிக்கப்பட்டு ஒரு நாற்பது நிமிஷம்க்கு அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தார். கலந்துரையாடல் பிடிக்கல அப்படின்ட்டு எந்திரிச்சு நின்று கத்தி எல்லாரும் நீங்கள் எல்லாம் வந்து அஹ், தேச விரோதிகள் அப்படின்ட்டு கற்று கத்துன்னு கத்தி ஒரு ப்ரொஃபஸரை ஒரு ப்ரொஃபஸரை கொச்சையாக பேசி இப்போ நடந்துக்கிட்டான். எங்களுடைய கோரிக்கைகள் வந்து ஏற்கனவே அஹ், ந- நிறைய பத்திரிகைகளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அஹ், முதலில் அஹ், வந்து அந்த மா தாக்கிய மாணவர்கள் எல்லாரையும் நிரந்தர நீக்கம் செஞ்சு அவங்கள வந்து போலீஸாரிடம் ஒப்படைச்சு நான் உரிய நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கப்புறம் எல்லா செலவுகளையும் கல்லூரியை ஏற்கணும். மூணாவதாக வந்து அஹ், அஹ், இ- இந்த எல் எல்லாமே கத மூடிய கதவுகளுக்கு பின்னாடி நடக்கக்கூடாது, எல்லாரும் எல்லாத்தையும் மாணவர்களுக்கு தெரியப்படுத்தணும். இதுதான் எங்கள் கோரிக்கையாக இருந்துச்சு. ஆஹ் இப்போ இப்போ வந்து நேட் நேற்று நடந்த ஆஹ், ஆஹ், டீனுடனான பேச்சுவார்த்தையில் அவர் வந்து இந்த எந்த கோரிக்கைகளுக்குமே ஆஹ், ஆஹ், நிம்மதி அளிக்கக்கூடிய விஷ dean professor Sivakumar Srinivasan professor Sivakumar Srinivasan அவர் கூட நடந்த பேச்சுவார்த்தையில் அவர் அவர் எந்த கோரிக்கைகளுக்குமே திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக பதிலளிக்கவே இல்லை.
டீன் டீன்னா ஒரு பேரை சொல்லி சொல்லுங்க.
ஆஹ் எ- முதல் கோரிக்கை அஹ், அந்த ப பசங்களை நீக்கணும்னு சொன்னதுக்கு அவர் வந்து நாங்கள் இப்போது இன்வெஸ்டிகேஷன் இது பண்ணுறோம், நாங்கள் துரிதமாக நடக்கணும், சிறப்பு இப்போ விசாரணை அஹ், அமைக்க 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 சொல்லி கேட்டால் இப்போ எங்ககிட்ட ஸ்டாஃப் இல்லை, நாங்கள் வந்து அஹ், சாதாரண ஒரு டிசிப்ளினரி கமிட்டி அமைக்க போகிறோம், அது வந்து எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது, அவங்க எவ்வளோ நாள் வேணால் விசாரணை பண்ண எடுத்துக்கலாம் இப்படின்னு சொன்னார். இது எங்களுக்கு கண்டிப்பாக ஒத்துக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா அந்த அஹ், வ- இந்த தாக்க த- த- தாக்கிய உடனேவே ஆஹ், இந்த அஹ், தாக்கிய மாணவர்களுடைய ஆஹ், வ- ப- பொய் பிரச்சாரம் வந்து தொடங்கியாச்சு. அவங்க வந்து சூரஜ் தான் ஏதோ தப்பு பண்ண மாதிரியும் ஸோ ஸோ அதனால தான் இவன் அடித்த மாதிரியும் நான் நிறைய பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இந்த பொய் பிரச்சாரம் மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இவ்வளோ வந்து வ- வன்மையாக நடந்துக்கிட்டு இருக்கிறத பார்த்து அவங்க வந்து ப சாட்சியாளர்கள் கூட தாக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுக்கெல்லாம் அஞ்சி தான் நாங்கள் வந்து துரிதமாக வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஆனால் அதுக்கு வந்து டீன் வந்து திருப்தி அளிக்கக்கூடிய விதமாக பதிலே அளிக்கல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் செலவுகளை வந்து ஏற்றுக்க சொல்லி கேட்டோம். ஆஹ் அதுக்கும் வந்து தி- திருப்தி அளிக்கல. ஏன்னா இது வரைக்கும் கூட ஆஹ் யாருமே வந்து சூரஜ் போய் ஹாஸ்பிட்டலில் பார்க்கவே இல்லை. ஆஹ் அதுக்கப்புறம் அஹ் எல்லா செலவுகளும் இது வரைக்கும் இது வரைக்கும் நடந்த எல்லா செலவுகளும் ஆஹ் நண்பர்கள் தான் ஏற்றுக்கிட்டு இருக்காங்க. நண்பர்கள் அவர்கள் அவர்களுடைய ம ப காசை தான் போட்டு அவங்க வந்து செலவுகள் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இதற்கு வந்து இ- இ- இது வந்து அஹ், க- இ- இந்த செலவுகளை வந்து இது ஏற்றுக்கணும்னு சொன்னதுக்கும் அவங்க வந்து நிம்மதியாக லைக் திருப்திகரமாக பதில் அளிக்கல. இதனால ஆஹ், எ- எங்களுக்கு திருப்தி ஆ- ஆகாதனால போராட்டத்தை தொடரலாம் என்று முடிவு பண்ணி இன்னைக்கு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தினோம். தொடர்ந்து நடத்தி கே IIT மெயின் கேட்டில் வந்து போராட்டம் நடத்தி பத்திரிகையாளர்கிட்ட பேசினோம். அதுக்கப்புறம் டேரக்டர் வீட்டுக்கு போய் டேரக்டர் வீட்டுக்கு முன்னாடி அவரை கண்டிப்பாக பார்த்தே ஆகணும், இது வந்து உயிர் போகிற விஷயம், இது நிஜமாலே உயிர் போகிற விஷயந்தான், அவர் கண்டிப்பாக எங்களை பார்த்தே ஆகணுன்ட்டு சொல்லி பா பார்க்கறதுக்காக கே கேட்டோம். இப்போது டேரக்டர் மீட்டிங் வந்து ந- ந- நடந்துகிட்டு இருக்கிறதா எங்களுக்கு தகவல் வந்திருக்கு.
இல்லை, நீங்கள் வந்து இப்போ நியூட்ரலாக தான் வந்து பா யார் ஈடுபட்டிருந்தாலும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்ல வரீங்களா, இல்லை பர்டிகுலராக வந்து மனிஷ் குரூப் மேலே தான் நடவடிக்கை எடுக்கணும்?
இல்லை, மனிஷும் அவ- அ- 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 அவருடன் இருந்த எல்லா த- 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 அ, மாணவர்களும் லைக் அவங்க எல்லாரும் சேர்ந்து தான் தாக்கியிருக்காங்க சூரஜ். ஆ ஆ அ- அனில் பிரதாப் சிங் என்கிற ஒரு மாணவர், ஆ, அதுக்கப்புறம் இன்னொரு சி- சில அ- நா- நா- நாலஞ்சு பேர் எல்லாரும் சேர்ந்து தான் தாக்கியிருக்கிறாங்க.
ஸோ இப்போ சூரஜ் சைடில் எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு.
கண்டிப்பாக இல்லை. இதற்கு வந்து சாட்சி ப கண்ணால் பார்த்த சாட்சிகளும் உண்டு. ஆ, அதுக்கப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலில் வந்து C C T V camera உண்டு. இதை தவிர இந்த மணிஷ் என்கிற மாணவன் அவனுக்கு வந்து ஒ- ஒரு க- வன்மையாக லைக் வன்மையாக செயல்படக்கூடிய ஒரு வரலாறே உண்டு. ஏன்னா அவன் வந்து ரொம்ப காலமாக அவனுக்கு பிடிக்காத யாராக இருந்தாலும் அவங்கக்கிட்ட போய் நீ வந்து இப்படி பண்ணுறதை நிறுத்தலைன்னா உன்னை கொன்றுவேன், உன்னைய அடித்து போட்டுருவேன் அப்படின்ட்டு எல்லார்கிட்டையும் போய் இது த்ரெட்டு கொடுத்துருக்கான். இதற்கான கம்ப்ளைண்ட் வந்து பல இடங்கள்ல இருக்குது. ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒரு ரெக்கார்டு, ஒரு ந- நடந்த ஒரு வி- இது ச- விவாதத்தில் விவாதம் இல்லை, கலந்துரையாடலில் அவன் வந்து பங்கேற்று அந்த கலந்துரையாடல் அவனுக்கு பிடிக்கல அப்படின்ட்டு எந்திரிச்சு நின்று கத்தி எல்லாரும் நீங்கள் எல்லாம் வந்து அஹ், தேச விரோதிகள் அப்படின்ட்டு கற்று கத்துன்னு கத்தி ஒரு ப்ரொஃபஸரை ஒரு ப்ரொஃபஸரை கொச்சையாக பேசி இப்போ நடந்துக்கிட்டான். இது குறித்து அவன் வந்து அவன் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்து விசாரணை பண்ணி அவன் குற்றவாளின்னு கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்ச அப்புறமும் இன்ஸ்டிடியூட்டு அவன் மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்காமல் ஏதோ கவுன்சிலிங் கொடுக்குறோன்னு சொல்லி அந்த கவுன்சிலிங்கும் உருப்படியாக கொடுக்காம இதோட விட்டுட்டாங்க. இதனால இந்த தைரியத்தினால தான் அவன் வந்து இவ்வளோ நாளாக இதே வ- வன் வ- வன்மையான சம்பவங்களை ப பண்ணிக்கிட்டே வரான், அஹ் கடுமையான சம்பவங்களை பண்ணிக்கிட்டே வரான். இதனால அஹ் இது வந்து வெறும் அஹ் வ- ம- மனிஷ் மனிஷ் மேலே மட்டும் அஹ், வ- வ- கு- மனிஷ் வந்து மு- முதல் குற்றவாளி. ஆனால் நடவடிக்கை உரிய உரிய நடவடிக்கை எடுக்காத நிர்வாகமும் ஒரு விதத்தில் சூரஜோடைய தாக்குதலுக்கு காரணம் தான்.
அபினவ், இந்த C C T V footage.
தமிழிசை பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க, பிஜேபியில் தான் பிரஸ் மீட் கொடுத்துருந்தாங்க. அப்போ வந்து மணிஷ் வந்து ஒரு ஜெயின் சமூகத்தை சேர்ந்தவர். நீங்க ஐ மீன் நம்ம சூரஜ் நீங்கெல்லாம் சேர்ந்து தான் வந்து அவரை வந்து மாட்டுக்கறி சாப்பிட சொல்லி சொன்னதா சொல்லி அவங்க ஓப்பன் பிரஸ் மீட்ல சொன்னாங்க. இதுக்கு என்ன சொல்றீங்க நீங்க? இது தவறான செய்தி.
ஆ அது இது சரி. ஆ இது வந்து இது வந்து அப்பட்டமான பொய். ஏன்னா மாட்டிறைச்சி இது இது வந்து இந்த இந்த நிகழ்வு வந்து அங்கே த தமிழிசையும் சரி, அங்கே இருந்த மாணவர்கள் சில பேரும் சரி பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இந்த நிகழ்வு வந்து மாட்டிறைச்சி விழாக்கு அப்புறம் நடந்துச்சு, அவங்க வந்து போய் இப்போ பீஃப் சாப்பிட சொல்லி வற்புறுத்துனாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சாரி சாரி வற்புறுத்துனாங்க. இன்ஸ்டியூட் செக்யூரிட்டி, இன்ஸ்டியூட்டில் இருக்கிற செக்யூரிட்டி எங்கள் கூடவே தான் இருந்தாங்க. பீஃப் இப்போ மாட்டிறைச்சி விழாம்போது அவங்க கிட்ட கேட்டால் தெரியும், ஒரு தவறு கூட நடக்கலை. மாட்டிறைச்சி விழா ரொம்ப அமைதியாக நடந்த மாட்டிறைச்சி விழா ஒரு தவறு கூட நடக்காமல் நடந்துச்சு அந்த விழா. இது வந்து அப்பட்டமான பொய்.
அதாவது நடந்த சம்பவம் வந்துட்டு சிசிடிவி கேமரால பதிவாயிருக்குன்னு சொல்றீங்க. வழக்கு காவல்துறையினால் வந்து தொடரப்பட்டுள்ளது. அந்த எட்டு பேர் மீதும் சரி, சூரஜ் மீதும் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. சிசிடிவி ஃபுட்டேஜை IIT நிர்வாகமானது வெளியிட வேண்டும் என்ற வலியுறுத்தல் நீங்க பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக இப்போ சிசிடிவி கேமராவில் வந்து சிசிடிவி கேமராவில் ஹாஸ்பிட்டலில் நடந்தது பதிவாயிருக்கு. அந்த ஹாஸ்பிட்டலில் போய் அவன் வந்து மறுபடியும் அச்சுறுத்தியிருக்கான், எங்கள் நண்பர்களையும் அச்சுறுத்தியிருக்கான், சூரஜையும் அச்சுறுத்தியிருக்கான். இது வந்து வெறும் துவக்கம் தான் அப்படின்ட்டு அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் வந்து வெளியிடப்படணும். அது அது அதுக்கு எந்த ஒரு ஒரு பாதிப்பும் இருக்கக்கூடாது. அந்த பாதிப்பு வந்து அந்த சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் கண்டிப்பாக நிரூபிச்சிரும் மனிஷ் வந்து எவ்வளோ கோரமாக நடந்துகிட்டு இருக்கான் அப்படின்ட்டு.
சார், IIT இன்ஸ்டிடியூட் வந்து ஏன் வந்து மணிஷ் மணிஷ் வந்து காப்பாற்ற பார்க்குதுன்னு நினைக்கிறீங்க?
IIT இன்ஸ்டியூட் மனிஷை காப்பாற்ற பார்க்குதா எனக்கு தெரியல. IIT இன்ஸ்டியூட் அவங்க தன்னுடைய பேரை காப்பாற்றிக்க பார்க்குறாங்க. இது வந்து வெறும் ஏதோ ரெண்டு மாணவர்களோட இடையேயான சண்டை அப்படின்ட்டு பூசி முழுக பார்க்குறாங்க. இது ரெண்டு மாணவர்கள் சண்டை இல்லை, ஒரு மாணவன் இன்னொரு மாணவனை வன்மையாக தாக்கியிருக்கான், கொலைவெறியோட வன்மையாக தாக்கியிருக்கான். ஆ ஒரு மாணவன் மட்டும் இல்லை, குழுவான ஒரு மாணவர்கள், மா குழுவான ஒரு மாணவர்கள்.
இப்போ IIT பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரியான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. திடீர்னு வந்து ஒரு மாணவர் வந்து டிஸ்டர்ப் ஆறான்னு சொல்றாங்க, சூசைட் சொல்றாங்க, இரண்டு மாணவர்களுக்குள்ள கருத்தின் காரணமா சண்டை வருது, இதெல்லாம் வருது. நிர்வாகம் சரியா செயல்பட மாட்டேங்குதா? ஸ்டூடெண்ட்ஸோடைய மென்டல் ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அந்த ச- அதாவது அவங்களோட அட்மாஸ்பியரை நல்லா கிளியரா வச்சுக்கிறதுக்கு நிர்வாகம் சரியா செயல்படலையா?
மென்டல் ஹெல்த் அது ஒரு த தனி விவாதம் தான். அதற்கும் வந்து நாங்கள் போராடிக்கிட்டு தான் இருந்த இவ்வளோ நாளாக. அவங்க வந்து சரியான முறைகள் இல்லை அப்படின்ட்டு, மென்டல் ஹெல்த் பாதுகாக்க சரியான முறைகள் இல்லை அப்படின்ட்டு. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு விதமான பல்வேறு கருத்துக்களுடைய மாணவர்கள் ஒருவருக்குடைய கருத்து ப ப பரிமாற்றம் செய்து கொள்வதற்கு ஏதுவாக நிலை ஐஐடியில் ரொம்ப காலமாகவே இரு இல்லைல்ல. அதனால்
அதாவது நீங்க சொல்லிட்டீங்க ஆரம்பத்திலேயே, நீங்கள் எந்த விதமான அரசியல் பின்புலமும் இல்லாம இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மணிஷுடைய நிலைப்பாடு என்ன, அவருடைய அரசியல் பின்புலம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா?
அரசியல் பின்புலம் அவர் வந்து ஏதாச்சும் ஒரு கட்சியில் இருக்காருன்னு எனக்கு தெரியாது. அவர் வந்து வலதுசார் சித்தாந்தத்தை ரொம்ப காலமாகவே ஆதரிச்சுட்டு வரவர். அது அதன்படி தான் செயல்பட்டு வராரு. இது வந்து ஐஐடியில் இருக்கிற பெரும்பாலான மாணவர்களுக்கு அறிந்த ஒரு தகவல்.
இப்படி தான் அவர் செயல்பட்டு வராரு. எல்லா இடத்துலையும் போய் நீங்கள் தேச விரோதி, நீங்கள் தேச விரோதின்னு வலசாரி அமைப்பு சொல்கிற மாதிரியே சொல்லிட்டு இருப்பார்.
இன்றைய தினம் வந்து ஒரு ஃபுட்டேஜ் வந்து டிவி சேனல்ஸ் வைரல் ஆயிட்டு இருக்கு. அதாவது மனிஷ் வந்துட்டு ஹாஸ்டல்ல ஒரு வந்துட்டு கட்டெல்லாம் இல்லாம ரொம்ப ஃப்ரீயா இருக்கிற மாதிரியான விஷுவல்ஸ் ஆயிட்டு இருக்கு. அதை பத்தி தான் உங்க தகவல் சொல்லுங்க.
ஆ அது வந்து அது வந்து ஒரு மாணவர் எடுத்த அது வீடியோ தான் அது. இதில் அந்த முதல்ல மனிஷ் வந்து நாற்பது ஐம்பது நிமிஷம் சூரஜ் அனுமதிக்கப்பட்டு ஒரு நாற்பது நிமிஷம்க்கு அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தார். சூரஜ் தான் கையை உடைச்சாருன்னா ஏன் வந்து முதல்லயே அவர் ஆஸ்பத்திரிக்கு வந்திருக்கணும்ல? நாற்பது நிமிஷத்துக்கு அப்புறம் தான் ஆஸ்பத்திரிக்கே வந்தார். அதுக்கப்புறம் ஆஸ்பத்திரிலையும் ஏதோ ஒன்றுமே நடக்காத மாதிரி கையை வீசிக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தார். அது இது என்ன காட்டுதுன்னா என்னமோ தில்லுமுள்ளு பண்ணியிருக்காங்க இவங்க. க கை உடஞ்சதா இல்லையான்ட்டு உறுதியாக கூட யாருக்கும் தெரியல. அவங்க இன்னும் மெடிக்கல் ரிப்போர்ட்டு கூட பப்ளிக் ஆக்கலை. இது எங்களுக்கு பெரிய சந்தேகத்தை உருவாக்குது, அவங்க ஏதோ தில்லுமுள்ளு பண்ணுறாங்களோ அப்படின்ட்டு.
சூரஜுடைய சூரஜ் இது இது இந்த நிமிஷம் வரையும் சூரஜுடைய பேட்டி எந்த விதமான தொலைக்காட்சியும் வர கிடையாது. சூரஜ் சார்பா நீங்க தான் பேசிட்டு இருக்கீங்க. எப்ப சூரஜ் வர போறாரு?
சூரஜ் வந்து ஐசியூவில் இருக்காருங்க. இன்றைக்கி அவருக்கு ஆப்ரேஷனுங்க. இன்றைக்கி அவருக்கு அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை முடிந்து நார்மல் சிகிச்சை வந்த பிறகு தான் அவரால் ஏதாச்சும் பேசக்கூட முடியும். ஆனால் நேற்றே வந்து நேற்று லைக் நேற்று முன்தினமும் வந்து ஒரு வீடியோ அவர் அவரால் முடிஞ்ச அளவுக்கு பேசி ஒரு வீடியோ வந்து மீ பத்திரிகையாளருக்கு கொடுத்தோம். நாங்கள் ஆஸ்பத்திரியிலேருந்து எடுத்த வீடியோ பத்திரிகையாளருக்கு கொடுத்தோம். அவர் என்ன நடந்துச்சுன்னு விவரித்து ஒரு வீடியோ வந்து பத்திரிகை கொடுத்தோம். அவர் இன்னைக்கு இன்றைக்கி தான் அவருக்கு அறுவை சிகிச்சை. அறுவை சிகிச்சை இன்னைக்கு அப்புறமா அவருக்கு பூரணமாக குணமாவாருன்னு தெரியாது. ஒரு வாரம் அப்சர்வேஷனில் வச்சு அதுக்கப்புறம் மறுபடியும் அறுவை சிகிச்சை பண்ணுமான்ட்டு தீர்மானிக்கணும் டாக்டர், அதான் சொல்லியிருக்காங்க.
சார், ஒரு IIT மாணவர் மேலான வலதுசாரிகள் தாக்குதல் வந்து அது ஒட்டுமொத்த ஐ ஐஐடிக்கு மே மீதான தாக்குதலை நம்ம எடுத்துக்கலாம்.
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த ஐஐடின்னு சொல்ல முடியாது, ஒட்டுமொத்த அகாடமிக் கம்யூனிட்டிக்கு மேலான தாக்குதல் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு ஒரு சிவிலைஸ்டு மேனராக உட்காந்து நாகரிகமாக உட்காந்து ஒருவருக்கொருவர் கருத்து பரிமாற்றம் பண்ணி நம்ம வந்து நம் நம் நம்ம நம்முடைய அறிவை வளர்த்துக்கிற ஒரு அகாடமிக் என்வாயர்மெண்ட்டுக்கே ஒரு வந்து பெரிய அச்சுறுத்தல் அப்படின்னு சொல்லலாம். அது
சார், அதே போல அதாவது நீங்க சொன்னீங்க, இது வரைக்கும் IIT நிர்வாகம் வந்து மருத்துவத்துல மருத்துவமனை அனுமதிக்கப்பட்ட மாணவரை சந்திக்கல, அதே போல வந்து உங்களுடைய பேச்சுவார்த்தையிலையும் வந்து சரியான முறையில காது கொடுத்து கேட்கல அப்படின்றத சொல்லியிருந்தீங்க. IIT நிர்வாகம் ஆர்எஸ்எஸ் மற்றும் ஏபிவிபிக்கு வந்து ஆதரவா செயல்படுதுன்னு சொல்றீங்க.
IIT நிர்வாகம் இது வரைக்கும் பல விஷயங்களில் அந்த மாதிரி செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. ஏன்னா இதுக்கு ம இதுக்கு முன்னாடி சில நடந்த பிரச்சனைகளையே நாங்கள் வந்து குறிப்பிட்டிருந்தோம். விவேகானந்தா ஸ்டடி சர்க்கிள் அப்படிங்கிற ஒரு அமைப்பு IIT நிர்வாகத்துடைய பூரண ஆதரவோடு செயல்பட்டு வந்துட்டு இருந்துச்சு. இவ்வளோ நாங்கள் வந்து பெரிய போராட்டம் நடந்தால் அந்த ஆதரவை வந்து கேள்விக்கு உட்படுத்தி தான் நாங்கள் வந்து இப்போது அதை வந்து கேள்விக்கு உட்படுத்தியிருக்கோம். ஸோ அந்த அந்த அமைப்புக்கு நிர்வாகமே இடம் அனுமதிச்சு, ஒரு லைப்ரரி மாதிரி அனுமதிச்சு, ரூம் மாதிரி அலாட் பண்ணி இது மாதிரி ப பண்ணிட்டு வந்தாங்க. ஸோ IIT நிர்வாகம் வந்து பல ஆண்டுகளாக வலதுசாரி அமைப்புகளுக்கு ஆதரவாக நடந்துட்டு வந்தாங்க. இப் இப்போ நாங்கள் அதுக்கு கே அதை கேள்விக்கு உட்படுத்துகிறோம்.
அம்பேத்கர் ஸ்டடி சர்க்கிளுக்கு இந்த மாதிரியான இடங்கள் தரலன்னு சொல்லி சொல்றீங்க.
எத் அம்பேத்கர் சர்க்கிள்லாம் இல்லை, எந்த முற்போக்கு அமைப்புகள், எந்த மற்ற அமைப்புகள், முற்போக்குன்னு கூட வேணாம், மற்ற அமைப்புகள், ஜனநாயகமாக செயல்படக்கூடிய மற்ற அமைப்புகள்,
மற்ற அமைப்புகளுக்கு எதுக்குமே வந்து இந்த மாதிரி அவங்க அனுப்புற அளவுக்கு பண்றது இல்லைங்கிறீங்க.
மணிஷ் மட்டும்தான் வலதுசாரியா இல்லை அந்த கூட இருந்த எட்டு மாணவர்களும் அதே கொள்கை?
அவங்க மணிஷ் கண்டிப்பாக தெரியும். அதுல இருந்து மற்ற எட்டு மாணவர்களை வந்து பெரும்பா பெரும்பாலானவங்களை எங்களுக்கு சரியாக இப்போ நாங்கள் இப்போ இப்போ முன்ன பின்ன பார்த்ததில்லை. ஆனால் சில மாணவர்கள் பார்த்துருக்கோம். சில மாணவர்கள் அவங்களும் இதே மாதிரி வலதுசார் இதை லைக் சித்தாந்தத்தை வந்து ஆதரிக்கக்கூடிய மாணவர்களாக தான் செயல்பட்டு வ வந்தாங்க, வராங்க.
நேரடியாகவே இந்த பாதுகாப்பு துறையில் அங்கே சாமி சுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரா? உங்களுக்கு தெரியுமா?
யாரு?
சாமி சுப்பிரமணியன் இந்த கொள்கையை ஆதரிக்கக்கூடிய ஒருவருக்கு அங்கே உள்ளே இருக்கிற ஸ்டாஃபுங்க, பேராசிரியர்களை ஸ்பான்சர்ஸ் நிறைய பண்ணி அவருக்கும் மணிஷ்குமான தொடர்பு என்ன
எனக்கு தெரியாது. அப்படியா? தெரியாது எனக்கு. தெரியாது எனக்கு. இல்லை இல்லை அப்படிலாம் எனக்கு தெரி தெரியாது. இதெல்லாம் வந்து IIT நிர்வாகம் வந்து இப்படிலாம் நீங்கள் சொல்கிறீங்கன்னா IIT நிர்வாகம் அதை விசாரித்து கண்டுபிடிக்கணும். அதை
தெரியுமான்னு சொல்கிறீங்க?
உங்களுடைய உங்களுடைய துறை துறை ஆசிரியர்கள், துறையுடைய தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க இந்த சம்பவத்தை தொடர்பு உங்களுக்கு எதிராக ஏதாவது தொந்தரவு, மன கஷ்டம்?
இது நாள் வரைக்கும் இது நாள் வரைக்கும் அப்படி எதுவும் இல்லை. இனிமேட்டு என் என்ன ஆகும்னு எங்களுக்கு தெரியாது.
அப்படின்னா ஒரு நிமிஷம், இந்த பிரச்சனைக்கு மூல காரணமா இருக்கிற அந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு நடந்த அந்த மாட்டுக்கறி திருவிழாக்கு நீங்க ஒரு காங்கிரகேஷனா பண்ணீங்க ஒரு ஐம்பது பேர். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து the college is close, institute is close, though the hostel is open. இப்போ இருக்கிற பட்சத்தில் அந்த காங்கிரகேஷனுக்கு நீங்க பர்மிஷன் வாங்கணுமா? வாங்கினீங்களா? வாய்மொழி உத்தரவா? டாக்குமெண்ட்ரி?
ஆ இந்த இது இது வந்து ஒரு குழுவாக வந்து நாங்கள் வந்து இணைந்து நான் ஒருத்தருக்கு ஒருத்தர் கருத்து வேறுபாடு பண்ணி அந்த கருத்து வேறுபாடு ப ப பண்ணுற சமயத்தில் மாட்டு இறைச்சி பீஃபும் வந்து பீஃப் ஃப்ரை வந்து சாப்பிட்லாம் அப்படின்னு டிசைட் பண்ணி தான் பண்ணோம். எப்படி ஒரு ஒரு எங்கள் காலேஜில் வந்து எப்போவுமே வந்து அந்த அந்த ஹிமாலயன் லான் அப்படின்ற இடத்துல நிறைய நிறைய குழு மாணவர்கள் குழுவாக வந்து உட்காந்து இது அடித்து கிட்டார் வாசித்து பாட்டு பாடுவாங்க. சில டைம் பர்த்டே கொண்டாடுவாங்க. இது மாதிரி தான் இதுவும்.
இல்லை, இது வந்து இது ம- இது பர்த்டேவோ கிட்டார் வாசிக்கிறதோ கிடையாது. இது it's politically volatile problem. இது நீங்க அப்போ வந்து ஏதாவது ஒரு து- துறை சார்ந்த ஆசிரியரோ இல்லை ஒரு டீன்ட்டியோ ஒரு வாய்மொழியா தெரிவிச்சீங்களா?
வாய்மொழி தெரிவிச்சோம். டீனுக்கு தெரியும், டீனுக்கு தெரியும், டீனுக்கு தெரிஞ்சோம். டீன் வந்து நீங்கள் வந்து எதுவும் வந்து ச சத்தமாக சத்தம் போட்டு எதுவும் கலாட்டா பண்ணாத வரைக்கும் நீங்கள் பண்ணிப்போங்க பண்ணிக்கோங்க. ஆ வாய்மொழி நீங்கள் பண்ணிக்கோங்க, நீங்கள் ச நாங்கள் பீஃப் சாப்பிட்றோன்னு சொன்னோம் டீன் கிட்ட, நீங்கள் சாப்பிட்டுக்கோங்க அப்படின்ட்டாரு. அவ்வளோதான்.
சிவகுமார் சீனிவாசன் சொல்லிட்டு
அங்கே கேன் கேன்டீனில் வந்து என்ன இதெல்லாம் வந்து சப்ளை பண்ணுறாங்களா?
கேன்டீனில் வந்து பீஃப் இல்லை, சிக்கன் மட்டன்லாம் இருக்கும். அது வந்து வெஜிடேரியன் ஃபுட் இருக்கும். அது வந்து part of the mess. Chicken மட்டன்லாம் வேணும்னா எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து வாங்கிக்கலாம்.
பீஃப் வந்து இப்போ நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்து பண்ணீங்களா?
இப்போ இந்த பிரச்சனை நடந்து இப்போ சூரஜ் வந்து
பீஃப் வந்து இப்போ நீங்கள் வெளியிலேருந்து கொண்டு வந்து ரெடி பண்ணீங்களா?
ஆமாம், வெளியிலேருந்து வாங்கிட்டு வாங்கிட்டு வந்தது.
இப்போ வந்து சூரஜ் வந்து அன்னைக்கு வெஜிடேரியன் மெஸ்ஸுக்கு போய் தான் பிரச்சனையாச்சா?
அன்னைக்கு அ- அதாச்சும் முப்பதாம் முப்பதாம் தேதி மு இல்லை, எல்லா மெஸ்ஸுமே வெஜிடேரியன் மெஸ் தாங்க. ஆனால் அதை தவிர மா இல்லை பீ பீஃப் கேட்டு வாங்கிக்கலாம். லைக் எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்தா வாங்கிக்கலாம். ஃபீஸ்க்கு ஃபீஸ் கொடுக்குற ஃபீஸ்க்கு வந்து வெஜிடேரியன் ஃபுட் தான் கொடுப்பாங்க. எக்ஸ்ட்ராவாக காசு கொடுத்தா எ- ஏதாச்சும் சிக்கன் மட்டன் அந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
அதாவது நீங்க அப்படியே கொடுத்து வாங்கிக்கலாம் கையோட.
கையில் காசு கொடுத்து அப்படியே வாங்கிக்கலாம். ஆ
இந்த இந்த டாக்குமெண்ட் வந்து எங்கள் ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு. இந்த மாதிரி இது வந்து சூரஜோட ஹாஸ்பிட்டல் ரெக்கார்டு. இந்த மாதிரி மனிஷால காமிக்க முடியாதுமா அப்படின்றது தான் எங்களோட இது. ஏன்னா அவங்க எல்லாமே போலியாக தயாரிக்கப்பட்டது தான் இது வரைக்கும். நாங்கள் இன்னைக்கு இன்னைக்கு காலையில் வந்து கமிஷனர் ஆஃபீஸில் போய் ரெண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்திருக்கோம். அது என்னென்னா, அந்த அந்த மாதிரி அகடமிக் அகடமிக் கம்யூனிட்டியோட ஃப்ரீடத்தை வந்து இந்த அதுக்கான அது அது ஒரு ஏற்பட்ட தாக்குதலை வந்து இந்த அது மனிஷ் மனிஷ் வந்து இது சூரஜ் தாக்குனது வந்து அகடமிக் கம்யூனிட்டிக்கு ஏற்பட்ட தாக்குதல் அப் அப்படின்றத வலியுறுத்தி ஒரு ரெண்டு கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கோம் கமிஷனர் ஆஃபீஸில். அது எப்படி தொட தொடர்ச்சியாக சிஸ்டமேட்டிக்காக மனிஷ் அந்த மனிஷ் என்ற மாணவன் அவன் வந்து சிஸ்டமேட்டிக்காக எப்படி வந்து உள்ளே இருக்கிற ஜனநாயக சக்திகளை வந்து சிஸ்டமேட்டிக்காக தாக்குதல் தொடுத்துட்டே இருக்கான், அவர் ஏற்கனவே சொன்ன மாதிரி தாக்குதல் கொடுத்துட்டே இருக்கான் அப்படின்ற இதில் நாங்கள் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோன்னா, இது வந்து திட்டமிட்டு நடந்த தாக்குதல் அப்படின்றத வலியுறுத்தியும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். அதை நீங்களாம் ஆதரிக்கணும்னு கேட்டுக்கிறோம். நாங்கள் நீங்கள் வேணாலும் பேசணுமா?
அடுத்த கட்டமா நிர்வாகம் எந்த ஏதாவது நடவடிக்கை எடுக்கலாட்டி I I T மாணவர்களுடைய போராட்டம் எந்த விதத்துல இருக்கும்?
அது இனிமேல் பேசி தாங்க முடிவெடுத்து சொல்லணும். அது இனிமேல் இன்னும் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. இன்னும் இப்போ கூட டேரக்டர் பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் தான் அந்த பேச்சுவார்த்தை முடிவில் தான் அதுக்கப்புறம் முடிவை வச்சு நாங்கள் பேசி அதுக்கப்புறம் என்னென்னு முடிவு பண்ணோம். என்ன எப்படி
கடைசியா எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்க விரும்புறீங்க?
அதான் கோரிக்கைகள் தான், கோரிக்கைகள் சொல்லியாச்சு.
அந்த அஜெண்டா நான் ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, கோரி அந்த அஜெண்டா நிறைவேற்றுற வரைக்கும் நாங்கள் போராட்டம் தொடரும்.
இல்ல, பொதுவா இந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து வட மாநிலங்களில் இருக்கக்கூடிய I I T நடக்கும் பொழுது பிற ஐஐடியிலிருந்து ஆதரவு தெரிவிப்பு ஆதரவு கருத்துக்கள் வரும். இந்த சம்பவத்திற்கு பிற மாநிலத்தினுடைய ஐஐடியிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஆதரவான
I I T பாம்பேயில் ஒரு ப்ரொட்டஸ்ட் போராட்டம் நேற்று நடந்தது. அதே சமயத்தில் I I T கான்பூரில் வந்து ஒரு ஒரு டிஸ்கஷன் வந்து நேற்று நடந்திருக்கு. இது ரெண்டும் நடந்திருக்கு ஏற்கனவே. அப்புறம் வந்து சில பேர் வந்து ஆதரவு தெரிவித்து சொல்லியிருக்காங்க. அந்த ஜிக்னேஷ் மேவானி அவங்க அவங்கெல்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. சிபிடிஆர் அந்த ஆனந்த் டெல்டுமுடே அவர் வந்து ஆதரவு தெரிவித்து ஸ்டேட்மெண்ட்லாம் வெளியிட்டிருக்காரு. அதெல்லாம் இருக்குங்க.
Director name Bhaskar Rao.
ஆ ஓகே சார்.
இல்லை, அப்படி இல்லைங்க. விவேகானந்தா ஸ்டடி சர்க்கிள் மூலமாக ஒரு ஆர்எஸ்எஸ் சார்பு ஆளுங்களை வந்து அதிகமாக கூப்பிட்டு வந்து அவங்கள வந்து பேச வைக்கிறாங்க. அது முக்கியமான பாயிண்ட். அது ஒரு முக்கியமான பாயிண்ட்டு. இப்போ அது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக இன் ஏ பொலிட்டிக்கல்னு சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இப்போ அரவிந்த் நீலகண்டன் வந்து பேசுகிறாரு, இது அந்த மாதிரிலாம் இது பிரச்சனை தானே. அதுதான் நாங்கள் அதுதான் நாங்கள் பிரச்சனைன்னு சொல்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. இல்லை, அப்படி இல்லைங்க. ஏ பொலிட்டிக்கல் அப்படின்றது இருக்குல்ல, ஒரு டேக் ஏ பொலிட்டிக்கல் இன்ஸ்டியூட் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அதே நேரத்தில் ஒரு பொலிட்டிக்கல் ஆர்கனைசேஷனை வந்து ஏன் நீங்கள் கொண்டு வரணும்? அது வந்து அரசியல் சார்பு இயக்கம் தானே அது. அதை தான் எங்களோட கருத்து.
கருத்துக்களை பரிமாறதுக்கு யார் வேணாலும் வரலாம்ல.
இல்லை இல்லை, அப்போ ஏ பொலிட்டிக்கல்னு ஏன் சொல்லணும்? அப்போ மாண மாணவர்கள் அரசியல் பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, அது ஏன் சொல்லணும்?
அரசியல் பேசக்கூடாது,
அதையும் சொல்லிட்டு இதையும் சொல்கிறாங்க. அதுதான் எங்களுக்கு வந்து கான்ட்ரடிக்ஷனாக இருக்குது.
அரசியல் பேசக்கூடாது.
நாங்கள் அரசியல் பேசணும்னு தான் சொல்கிறோம், ஆனால் சிஸ்டமேட்டிக்காக அவங்களுக்கு மட்டும் ஒரு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறது அப்படின்றது தான் எங்களோட.
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா நீங்க நீங்க லெஃப்ட் ஓரியன்ட் ஆர்எஸ்எஸ்.
இல்லை இல்லை இல்லை, நாங்கள் சொல்றது அப்படிலாம் இல்லை.
ஜனநாயகமாக எல்லாருக்குமே கருத்து மறு கருத்து கருத்து மறு பரிமாற்றம் நடக்கணும்.
அதைத்தான் சொல்றோம், ஜனநாயகம்னா வலதுசாரி கொள்கையை அவங்க பேசினா வெளியே.
ஆனால் இன்னொன்று இங்கே இல்லைங்க, ஒரு இல்லை ஒரு இன்ஸ்டியூட் வந்து ஒரு பக்கம் சார்பு நிலை எடுக்கிறது தான் தவறுன்னு சொல்கிறோம். இன்ஸ்டியூட் வந்து நியூட்ரலாக இருக்கணும், அதுதான் எங்களோட கருத்து.
நியூட்ரலா எதை எப்படி சொல்றீங்க?
நியூட்ரல்
இன்ஸ்டியூட் வந்து எந்த ஒரு ஆர்கனைசேஷனையும் ஆதரித்து, பெருவாரியாக ஆதரித்து, அவங்களுக்கு வந்து பெரிய உதவி பண்ணி மற்ற ஆர்கனைசேஷனுக்கு அவங்க செயல்பாட்டுக்கு கஷ்டம் வர வரவழைக்கக்கூடிய செ செயல்களை செய்யக்கூடாது. அதைத்தான் நாங்கள் சொல்கிறோம். இன்ஸ்டியூட் வந்து நடுநிலையாக இருக்கணும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம்.
அதான் எங்களோட
எல்லா எல்லா விதமான கருத்துக்களும் கருத்து பரிமாற்றங்களும் நடந்துகிட்டு இருக்கணும். ஆ
அனைத்து வித- விதமான கருத்துக்கள் கொ- இப்ப அரவிந்த நீலகண்டன் நீங்க சொன்னனால நான் சொல்றேன், அரவிந்த நீலகண்டன் வந்து ஆர்எஸ்எஸ் கிடையாது, தெரிஞ்சனால சொல்றேன். அரவிந்த நீலகண்டன் ஆர்எஸ்எஸ் கிடையாது.
அவரோட எழுத்துக்கெல்லாம் படிச்சிருக்கீங்கல்ல? ஆ
It is not, tell that it is not important.
சரி, okay. It is not
Okay, tell that it is not important.
நாங்கள் மாற்று கருத்தெல்லாம் வர
Tell that it is not important. This is not important.
Ah okay. முதல்ல முதல்ல வந்து இது வந்து குறிப்பிட்ட இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு வந்து ரெலவெண்ட்டான ஒரு இது கிடையாது, டிஸ்கஷன் கிடையாது. ஆனாலும் மாற்று கருத்து வரது வரக்கூடாதுன்னு நாங்கள் சொல்லவே கிடையாது. இன்ஸ்டிடியூட் ஒரு விதமான கருத்து கருத்து உள்ளவர்களை வந்து ஆதர ஆதரிக்கக்கூடாது. எந்த விதமான க க குறிப்பிட்ட கருத்துக்களையும் ஆதரிக்கக்கூடாது, நடுநிலையாக இருக்கணும்.
நியூட்ரலாக இருக்கணும்.
அது மட்டும் தான் சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த இந்த டிஸ்கஷன் வந்து இந்த சூரஜ் தாக்கப்பட்ட ஈவெண்ட்டுக்கு ரெலவெண்ட்டாக கிடையாது. அடுத்த வேறு ஏதாச்சும் டிஸ்கஷன் நம்ம பண்ணலாம். இப்போ சூரஜ் என்கிற மாணவர் வலசார் அமைப்பு வலசார் சித்தாந்தத்தை ஆதரிக்கக்கூடிய சில மாணவர்களால் சூழப்பட்டு தாக்கப்பட்ட நிகழ்வை கண்டித்து வந்திருக்கோம் நாங்கள். இதுதான் எங்கள் கோரிக்கை. ஏற்க உடனடியாக ஒரு குழு, சிறப்பு குழு அமைச்சு இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே விசாரணை நடத்தி முடித்து, நாங்கள் நாங்கள் ஏற்கனவே ச சமர்ப்பிச்சிருக்கிற ஆதாரங்கள்லாம் வச்சு அந்த விசாரணை முடித்து அந்த உரிய தாக்கிய மாணவர்களுக்கு உரிய தண்டனை, அவங்க வந்து அவ்வளோ வன்மையாக தாக்கியிருக்காங்க. கண்டிப்பாக அவங்கள வந்து கல்லூரியிலிருந்து பணி நீக்கம் செஞ்சு சி நீக்கம் செஞ்சு போலீஸ் போலீஸாரிடம் ஒப்படைக்கணும். இதான் எங்கள் முதல் கோரிக்கை. அதுக்கப்புறம் சூரஜுடைய இதை எல்லாத்தையும் மருத்துவ செலவு எல்லாத்தையும் கல்லூரி ஏற்கணும். எல்லா எடுக்கப்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்ட மாணவர்களின் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்றது எல்லா மாணவர்களுக்கும் தெரியப்படுத்தணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இருபத்தாறு மணி நேரத்துக்கு இந்த விசாரணை இருபத்தாறு மணி நேரத்துக்கு முடிக்கப்படலைன்னா எங்களுக்கு வந்து சாட்சியாளர்களையும் சாட்சிகளையும் இந்த வன்மையாக தாக்கின வன் வன் வக்கர குணமுடைய மாணவர்கள் வந்து ஏதாச்சும் சீர்குலைச்சிருவாங்களோ அப்படின்ட்டு எங்களுக்கு அச்சுறு அச்சமாக இருக்குது. அந்த மாணவர்கள் வந்து இவ்வளோ வன்மையாக நடந்திருக்காங்க. அவங்க வந்து மற்ற மாணவர்களுக்கும் ஒரு பெரிய அச்சுறுத்தலாக இருக்காங்க. அதனால எங்களுக்கு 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 எல்லாருக்குமே அச்ச எங்க எங்கள் பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலாக இருக்காங்க. அதை வந்து அவங்க வந்து அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும்.